பிரவீன் காந்தி, இது நீதிக்கான குரலா இல்ல கூட்டணி கணக்கா, எப்படி பாக்குறீங்க?
பிக் பாஸ் சீசன் நைன்ல இருந்து தமிழகத்தின் எதிர்கால பிக் பாஸ் திரு விஜய் அவர்கள் அவர்களுக்கான நீதி கிடைக்க போகிறது தெரியுது.
ம்
உச்ச நடிகருக்கும் எதிர்கால அரசியலில் உச்ச நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கும் திரு விஜய்க்கு உச்ச நீதிமன்றம் ஆதரவு தந்திருப்பது ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வு.
ம் ம்
தீபாவளி வரப்போகுது, இன்னும் மக்களின் மனதில் கரூர் வழி இன்னும் வெளியே போகல.
ம் ம்
ஆனால் இந்த உச்ச நீதிமன்றம் வந்ததுக்கப்புறம் நிச்சயமாக ஒரு, ஏன்னா சி நாற்பத்தோரு ஆத்மாக்கள் வந்து நம்ம விட்டு போயிடுச்சு.
ம் ம்
ஆனால் அதற்கான காரணம் தெரியாமல் இருக்கிறது இருக்குது பார்த்தீங்களா? அது உண்மையிலேயே கரூர் மக்களுக்கு ரொம்ப வேதனையாக இருக்கும்.
ம் ம்
அது as soon as possible, எவ்வளவு சீக்கிரமாக அது வருதோ அது வெளியே வரும் பட்சத்தில் தான் ஒரு ஒரு நீதி இருக்கிறது, நேர்மை இருக்கிறதுன்னு வரும்.
ம்
ரெண்டாவது, திரு விஜய் அவர்களுக்கு இது ஒரு பெரிய மன மன வலியாக இருக்கும் அவருக்கு.
ம்
அதுக்கு இப்போ உச்சநீதிமன்றம் ஏற்படுத்தி தந்திருக்கும் இந்த ஒரு பாதை, அந்த பாதை நிச்சயமாக வெளிச்சம் போட்டு காட்டும் உண்மை எதென்று.
ம் ம்
இன்னொரு எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா சார், இப்போ இந்த ரெண்டு பெரியவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டதுல ஒரு உண்மை எனக்கு பளிச்சுன்னு தெரிஞ்சுது.
என்னது?
டிஎம்கே அடுத்து விஜய் அவர்கள் தான் அங்க வந்து ஸ்கோர் பண்றாரு, அவர் யாருக்கு ஆதரவாக இருக்க போகிறார் அப்படின்னு இப்போ தமிழக அரசியலை தீர்மானிக்க கூடிய இடத்துக்கு திரு விஜய் வந்துட்டாருன்றது இப்போ இவங்க பேசுனதுல தெரியுது.
ம்
அவர் யாருக்கு சப்போர்ட் பண்ண போறாரு?
ம் ம்
பிஜேபி ஏன் அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுது? ஏன் நீங்க டிஎம்கே ஐ மீன் திராவிட கட்சி கூட இப்படிதான் இருக்கு, சைலண்டா திரு விஜய் கூட டிராவல் பண்ணுதுன்னு பேசும்போதெல்லாம் அப்ப திரு விஜய் வந்து எப்படி ஒரு மகாசக்தியாக மாறிவிட்டார்னா, மக்களோட செல்வாக்கை பெற்று ஒரு உச்சமா எதிர்கால அரசியலை தீர்மானிக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டாரு.
ம் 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 ம்
இது எவ்வளவு சீக்கிரம் இந்த உண்மை வெளிவருகிறதோ அது அவ்வளவுக்கு அவ்வளோ திரு விஜய்க்கு மிக ஃபேவராக இருக்கும்.
எப்படி? இல்ல இல்ல கரூர் மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. தவெக கட்சியினர் அந்த தலைவர் களத்துக்கும் போகல, மூணு நாள் கழிச்சு வீடியோ விடுறாரு. அந்த வீடியோலையும் போதுமான விளக்கம் இல்லை, நிறைய அதிருப்திகள் விமர்சனங்கள் வருது. இன்னமும் அந்த களத்துக்கு போகல, போக முடியல, பலரும் வந்து இன்னும் க பத்திரிகையாளர் சந்திப்பு கூட நடத்தல அப்படிங்கிற கடுமையான ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருக்கு. இதையெல்லாம் மீறி விஜய் ஒரு மகாசக்தியா வந்துட்டார் அப்படின்னா என்ன பாயிண்ட்ல சொல்றீங்க?
இல்ல இப்ப நீங்க பேசுறது இந்த ரெண்டு பேரும் பேசிக்கிட்டதுல என்ன பர்பஸுக்கு?
இல்ல அதுல ரெண்டு வித்தியாசம் இருக்கு பிரவீன். இல்ல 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 பிரவீன் காந்தி, ரெண்டு வித்தியாசம் இருக்கு.
இல்ல சார், பிஜேபி சாதாரண கட்சி இல்ல சார். சார்
இருக்கக்கூடிய ஒரு கட்சி தலைவரை கூட்டணி கணக்குகளோட அப்படியே அழைச்சுக்கிறது அப்படிங்கிற ஒரு வியூகம் வேற.
ம்
நீங்க எப்படி சொல்றீங்க அவர் ஒரு மகாசக்தியாக உருவெடுத்து விட்டார், அதனால இவங்க எல்லாம் இப்படி சண்டை போடுறாங்க அப்படிங்கிறீங்க. இது ரெண்டும் வேற வேற.
இல்ல உண்மை அதுதான் சார், உண்மை அதுதான். சரி, நாற்பத்தோரு பேர் இறந்ததற்கு திரு விஜய் அவர்களுடைய கட்சியோ அவர்களோ காரணம் கிடையாது, அது கன்ஃபார்ம்.
ம் கிடையாது, கன்ஃபார்ம்.
ஏன்னா நானே கூப்பிட்டுட்டு நானே அதை பண்ணுவேனா?
ம்
இல்ல ஒண்ணு ஒன்னே ஒண்ணு அந்த இட தேர்வுல இன்னும் கொஞ்சம் கவனமா இருந்திருக்கலாம்ன்றது மட்டும்தான் அங்க வந்து நம்ம குற்றச்சாட்டை சொல்ல முடியுமே தவிர மிச்சப்படி நாற்பத்தோரு பேர் இறக்கிறதுக்கு அவர்களே காரணமா இருப்பாங்கன்னு கரூர் மக்கள்ல யாருக்கிட்ட போய் கேட்டாலும் அதை ஒத்துக்க மாட்டாங்க.
ம் எப்படி சொல்றீங்க?
ஆமா சார், கவனக்குறைவுன்றதுக்கும் நாற்பத்தோரு பேர் சாவறதுக்கு ஒரு கட்சி வந்து செஞ்சதுக்கும் காரணமா இருக்காது
சிஎம்ஏ
ம் சரி, அப்ப யார் செஞ்சிருப்பா?
அந்த நெருக்கடி. இன்னும் கொஞ்சம் இல்ல சார், இது இப்ப அதுக்காக தான் சார் உச்ச நீதிமன்றமே உள்ள நுழையுது.
இல்ல, நீங்க ஒரு தீர்ப்பு எழுதுறீங்க இப்ப நிச்சயமா விஜய் காரணம் இல்ல அப்படின்னு, அப்ப வேற யாரோ காரணமா இருக்கும்.
நான் எழுதவே இல்லை. ம்
அதை கேட்டா சிபிஐ விசாரிக்குங்கிறீங்க. என்ன சொல்ல வர்றீங்க?
சார், உச்ச நீதிமன்றமே இவ்வளவு துரிதமாக உள்ளே இறங்கி இது எங்களுடைய நேரடி இல்ல பார்வைக்குள்ள இந்த உண்மையை தெரிய வேணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா அப்ப அங்க என்னமோ நடந்திருக்குன்னு நமக்கு பட்டவர்த்தமா தெரியுது.
ம் ம் ம்
ஏன்னா நிறைய ரிப்போர்ட் போயிருக்கும்ல சார். உச்ச நீதிமன்றம் சும்மாவா சொல்லுவாங்க, என்னமோ ரிப்போர்ட் போயிருக்கோம், என்னமோ நடந்திருக்கு.
ம் ம் சரி,
அந்த என்னமோ நடந்தது என்ன, அது எல்லாருக்கும் எக்ஸ்பெக்டேஷன்ல இருக்கு.
என்ன ம்
அது நமக்கு தெரியுது. ஒரு சும்மா சிம்பிள் கணக்கா பார்க்கும்போது திரு விஜய் அவர்கள் மக்களை சந்திக்க போறாரு.
ம் ம்
மக்களை சந்திக்க தான் போறேனே தவிர அங்க வந்து உயிர்கள் சிந்த வேணும்னு யாருக்குமே அந்த எண்ணம் வராது.
சரி,
கவனக்குறைவா இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா பண்ணிருக்கலான்றதுல தான் அவங்கள வந்து நீங்க வந்து சொல்லலாம், கார்னர் பண்ணலாம்.
சரி,
இன்னும் கொஞ்சம் ஏன் அந்த இடத்துல நெருக்கடி தெரியாதா உங்களுக்கு, இவ்வளவு கூட்டம் வரும்னு தெரியாதா, கொஞ்சம் முன்னாடி வந்துடக்கூடாதா, இப்படி எல்லாம் சொல்லலாம்.
சரி, ம்
ஆனா ஒரு இறப்புக்கு காரணம்னா அங்க என்னமோ ஒரு ஒண்ணு ஒண்ணு இருக்கு.
ம்
அந்த ஒண்ணு எதுன்னு வெளியே வரும் பட்சத்தில் திரு விஜய் மேல இந்த ஒரு குற்றச்சாட்டா ஒண்ணு தூண்டப்படுது இல்லையா, இல்லாட்டா வந்துட்டாரு அதனால இதனால ஏதோ ஒண்ணு சொல்லுது இல்ல, அது எல்லாம் மறைக்கப்பட்டு குற்றவாளிகள் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டும்.
ம் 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 இல்லைங்க, ஒருவேளை இந்த விசாரணை முடிவுல விஜய் மேல தவறு இருக்குன்னு வந்துட்டா
வாய்ப்பே இல்லை சார், வாய்ப்பே இல்லை சார். எப்படி சார் நீங்க இல்ல சார் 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 அதான் சார் நமக்கே தெரியல சார்.
என்னங்க நீங்க?
நீங்க
இல்ல, நீங்க பேசும்போது ஒரு தீர்ப்பு எழுதிடுறீங்க, அதுக்கப்புறம் கேள்வி கேட்டா சிபிஐ விசாரணையில உண்மை வெளிவருங்கிறீங்க.
சார் நாற்பத்தோரு பேர்
ரெண்டும் முரணா இல்ல?
நான் ஒரே ஒரு
சார் நெரிசல் அப்படிங்கிறது சார், சார்
இல்ல இல்ல வரேன் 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 இருங்க வரேன்.
ஒரே ஒரு சப்போர்ட்டிங் சொல்றேன், அனுமதி கொடுங்க.
நெரிசல்
சொல்லுங்க, சுருக்கமா சொல்லிருங்க.
அதான் சுருக்கமா சொல்லிடுறேன். விஜய் தான் சிபிஐ என்கொயரி வேணும்னு கேட்கிறாரு, வேண்டாங்கிறது தமிழக அரசு.
ஆமா. ம்
என்கொயரி பண்ணுங்கிறவங்க மடியில கனம் இல்லை, பயம் இல்லை.
ம் ம்
விஜய் வெளிப்படையா கேட்கிறார், குடுங்கிறார். அவர் தான் கேஸே போட்டாரு.
அதே சிபிஐ வேண்டாம், அந்த அதிகாரி மேலே நம்பிக்கை இல்லைன்னு சிபிஐ தான்.
ஆனா பெரிய பெரிய வக்கீல் வச்சு வேண்டாம் ஐயா நீங்க விசாரிக்காதீங்க, எங்களுக்கு பயமா இருக்குன்னு சொல்றது தமிழக அரசு.
சிபிஐ கேவலமா பேசுனதே விஜய் தான் சார்.
நன்றி நன்றி.
ஒரு நிமிஷம், அந்த
ம்
இல்ல இல்ல அது ரொம்ப தப்பான தகவல்.
சிபிஐ கேவலமா பேசுனதே விஜய் தான்.
டிவிகே பிரேயர்ல என்ன இருக்கு?
ம்
உச்ச நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி சூப்பர்விஷன்ல ஒரு என்கொயரின்னு தான் இருக்கு.
ரைட். இல்ல, ஆனா ஆதவ் அர்ஜுனா நேத்து செய்தியாளர்கள்ட்ட
அவங்க கேள்வியாதான்
யாரை காப்பாற்ற நினைக்கிறது,
பேசும்போது சிபிஐ விசாரணைன்னு சொல்றாரு அவரு.
விஜயோட விஜய்
ம்
எதை மறைக்க நினைக்கிறது,
விஜய்
அப்படியே வச்சுக்கோ சார்.
யாரை காப்பாற்ற
தவெகவோட கோரிக்கை அது கிடையாது.
ம் ம்
நினைக்கிறது?
ஸ்ரீகாந்த் வந்து முழு பூசணிக்காய சோத்துல மறைச்சிட்டு பேசுறாரு.
சரி, ஓகே, பேசுறீங்க பிரவீன் காந்தி.
இல்ல ஒட்டு மொத்தமா ஒட்டு மொத்தமா நமக்கு ஒண்ணு தெரியுது சார், அந்த கரூர் மக்கள் இன்னமும் அந்த க கடுமையான வேதனையிலும் துக்கத்திலும் இருக்கிறார்கள்.
ம் கரெக்ட்.
அதுக்கு உச்ச நீதிமன்றம் நுழைந்தால் மட்டுமே தீர்வு கிடைக்கும்.
சரி, இதை வச்சு கூட்டணி கணக்கு பேசுறாங்கன்றாங்கல்ல.
ஏன்னா சார் அதெல்லாம் கட்டாயம் வரும் சார்.
சரி, விஜய் என்ன முடிவெடுப்பார்னு நினைக்கிறீங்க?
இப்ப என்னவா நெருக்கடிகள் வரும் சார், எல்லா சைட்லயும் நெருக்கடி வரும் சார்.
சரி.
என்னென்ன நெருக்கடி வரும்னு சொல்றேன். டிஎம்கே வராதுன்னு வச்சுங்களேன்.
ம்
ஏடிஎம்கே இப்போ ஓப்பனாவே திரு விஜய் அவர்களுக்கு ஒரு ஓப்பன் ஹேண்ட் கொடுத்துட்டாங்க.
ம்
ஓகே, நியாயம் கிடைக்க வேண்டும்.
எஸ், பிள்ளையார் சுழி போட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு பேசுறாரு எடப்பாடி.
ஏன்னா சார் நான் ஆமா எனக்கு ஒரு கஷ்டத்துல வந்து ஒருத்தர் உதவி செஞ்சார்னா அவர் தான் எனக்கு தேவைப்படும். ரெண்டாவது திரு அஜய் திரு விஜய் அவர்கள் பேசினார் பார்த்தீங்களா, அதுலயே இந்த நேரத்தில் எங்களுக்கு உதவியாக எங்களுக்கு ஆதரவாக பேசிய அரசியல் அரசியல் கட்சிகளுக்கு நன்றின்னு சொன்னாரு.
ரைட். ம் ம்
அப்போ அந்த அரசியல் கட்சிக்குள்ள யாரெல்லாம் வராங்கன்னா ஏடிஎம்கே வந்துருது, பிஜேபி வந்துருது.
ம்
அப்போ ஆல்மோஸ்ட் அந்த கூட்டணி வந்து ஆல்மோஸ்ட் இதுல உண்மை வெளி சார்.
ம் ம்
ஒரு விஜய் அது எதிர்பார்த்திருக்க மாட்டார் சார், இத்தனை உயிர் போய் ஒரு இது வரைக்கும் நடக்காது இல்லை சார், அரசியல்லே இது நடக்காத ஒண்ணு, அந்த பாரம் தாங்காத அவருக்கு.
ம் சரி,
அப்போ இந்த நேரத்தில் தன்னோட உடனிருந்து இந்த உண்மையை வெளிக்கொண்டு வந்து தன்னை ரிலாக்ஸ் பண்ணா அவர்களோட கூட்டணி சேர்றது தப்பே கிடையாது, தப்பே கிடையாது,
தப்பு இல்லை. விஜய் ஆதரவாளரா நீங்க வரவேற்கிறீங்க.
நான் தப்பே கிடையாது சார். எனக்கு நீதி வேணும் சார்.
ரைட். ஒண்ணு இல்லை, எனக்கு சின்ன சந்தேகம். அரசியல் எதிரி திமுகவை டிக்ளைன் பண்ணிடுறீங்க, ஆனா கொள்கை எதிரி பிஜேபியோட போறது தப்பு இல்லை அப்படின்னா எப்படி எடுத்துக்கிறது?
ம் இல்ல இப்போ அவர் திரு விஜய் அவர்கள் வெறும் திரு ஸ்டாலின் அவர்கள் நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களையோ டிஎம்கே மட்டும் தாக்கல, ஸ்ட்ரைட்டா திரு மோடிஜி அவர்கள் பிரதமரையும் தாக்குனாரு.
ம் இல்லைங்க, நீங்க சொன்ன கருத்துல தான் நான் சொல்றேன். அரசியல் எதிரி திமுகவை டிக்ளைன் பண்ண முடியுது, ரெண்டையும் ஒரே தட்டில் வச்சு எதிர்க்கிறாரு.
ம் ம்
திமுகவை வந்து நிராகரிக்க முடியுது, ஏன் பிஜேபியை நிராகரிக்க முடியல?
ம்
என்ன காரணம்?
இல்ல சார், இப்போ நான் தமிழ்நாட்டுக்குள்ள அவருக்கு நியாயம் கிடைக்கல, அதனால தான் அவர் சிபிஐ வேணும்னு கேட்கிறாரு. அவருக்கு ஒரு நம்பிக்கையும் பயமும் வந்துருச்சு, தன்னை டோட்டலா வாஷ் அவுட் பண்ணிடுவாங்களோன்ற வரும்ல சார்.
சரி, அஜித்குமார் கேஸ்ல சிபிஐ மேல ஏன் நம்பிக்கை இல்லாம இருந்தது?
இது எனக்கு நாற்பத்தோரு பேர் என்னுடைய கட்சிக்காக என்னுடைய கூட்டம் தானே சார், ஸ்ட்ரைட் டீலிங் இது.
ஏன் அப்ப அஜித்குமார் கொலை வந்து மறைமுக
அப்படி கிடையாது சார், அதற்கான குரலும் உண்டு. ஆனா இங்க நான் எண்ணிக்கை அதிகம் இல்லையா சார், நாற்பத்தோரு பேர் என் கூட்டம் இருக்கும்போது எனக்கு வலியும் பயமும் அதிகமா இருக்கலாம். பயம் கூட இல்ல, வலியும் வேதனையும் அதிகமா இருக்கும்.
இல்லைங்க, அஜித்குமார் கொலை வழக்குல சிபிஐயை எதிர்த்தவர் நீங்கள் ஆதரிக்கக்கூடிய திரு விஜய். கண்டிப்பா வந்து ஆர்எஸ்எஸ் கைப்பாவைன்னு பேசினாரு.
ம்
இன்னைக்கு அதே சிபிஐ விசாரணைக்கு போகும்போது நீதி வெல்லும் அப்படின்னு ட்வீட் போடுறாரு. எந்த நீதி எப்படி வெல்லும்?
இல்ல சார், நீங்க சிம்பிள் சார், நான் சொல்றது அந்த இப்ப இல்ல இல்ல
அவரு தப்பிக்க வேணாமா?
சரி,
ஒரு உயிர் பெருசா நாற்பத்தோரு உயிர் பெருசா, எல்லா உயிரும் பெருசு, எல்லா உயிரும் பெருசு சார்.
என்ன? ஆ
அது அஜித் குமார் அஜித்னு பேர் இருக்கிறதுனால விஜய் சாருக்கு பிடிக்காம போயிடுமா? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அது எல்லா உயிரும் வேல்யூவான உயிர்.
ம் சரி.
அப்படி இருக்கும்போது அவர் அந்த ஒரு ஒரு உயிருக்காக தமிழக அரசு சிறப்பாக செயல்படும், இதுல எதுக்கு அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒட்டுமொத்தமா ஏத்தாரு.
ம்
இப்போ நாற்பத்தோரு பேர்னு ஒட்டுமொத்தமா ஒரு டிஎம்கே எங்களை நெருக்குகிறதோன்ற பயம் அவருக்குள்ள வந்திருக்கும், கூட இருக்கவங்க சொல்லியிருப்பாங்க.
ம் ம்
அப்ப இதுக்கு வேற வழியே கிடையாது. அமித்ஷா மாதிரியான ஒட்டுமொத்தமா ஒரு பவர் உள்ள வந்ததுனாதான் இதுக்கு ஒரு நேர்மையான தீர்வு கிடைக்கும்.
ம்
அப்போ உச்ச நீதிமன்றமே உள்ள வருது அப்படின்னா இதுல விரைவில் சார் இது என்னன்னா இன்னொன்னு சார் இன்னொன்னு இருக்கு சார் இதுல சார் இன்னொன்னு சார் எனக்கு நாற்பத்தோரு பேருக்கு தீர்வு வேணும் சார்.
ம் அங்க பாசிசம் வெளிப்படாதா? அங்க பாசிசம் வெளிப்படாதா? நீங்க சொல்ற
அங்க நான் எதை வேணா பெண்ட் ஆகலாம் சார், எனக்கு என் நாற்பத்தோரு பேருக்கு தீர்வு வேணும் சார்.
ரைட் ரைட், ஓகே, நன்றி நன்றி.
அதான் சார் கான்செப்ட். என்னோட நாற்பத்தேழு பேருக்கு என்னால் வந்த என் கூட்டத்துக்கு நான் தீர்வு வரணும்னா நான் எதையும் செய்வேன்.
ம்
ஏன்னா அதுதான் இப்போதே திரு விஜயோட மைண்ட்ல என்ன சார் இருக்கும் நினைக்கிறீங்க?
ரைட், சரி.
ஐயோ உடனே அதுக்கு தெரியுமே அப்படின்றதா இருக்கும். அந்த ஆங்கிள் பார்க்கும்போது எனக்கு உதவி செய்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் திரு ஐ மீன் பிஜேபி கட்சி இவ்வளவு ஸ்ட்ராங்கா சார் பேசுறாரு, இவர் பேசுறாருன்னா அவங்க பேசுற மாதிரி தான்.
ம் ம் சரி, ஓகே.
அப்ப அவ்வளவு ஸ்ட்ராங்கா பேசுறவங்கள
புரிகிறதா?
ஆ ஆ
நான் வந்து ஏன் வேணான்னு சொல்லணும்? Why should I
அவருக்கான ஒரு ஒன்று
ரைட், ஓகே, நன்றி.
நான் நான் ஆதரவு ஆதரிப்பார்.
சுருக்கமா சொல்லுங்க.
இவர் இவருக்காக ஒன்று ஒன்று பிரவீன்காந்தி சார் அடிப்பட்டவன ஆஸ்பத்திரியில் சேர்க்கிறவன் தான் மனிதாபிமானம் உள்ளவன்.
சுருக்கமா முடிங்க. ம் ம்
அதை விட்டுட்டு மாவட்ட செயலாளர் தான் காரணம், எங்களெல்லாம் விட்டுருங்கன்னு விட்டுட்டு ஓடினவன் தான் அரசியல்வாதி.
என்னன்னா
வாங்க.
ம்
இந்த நேரத்தில் சாமர்த்தியமான முடிவுகள் தான் ரொம்ப முக்கியம்.
ம்
ஏன்னா எதை நோக்கி இப்போது திரு விஜய் பயணப்படுகிறார் என்றால், இறந்த நாற்பத்தி ஓரு உயிர்கள், அந்த உயிர்களுக்கு முன்னாடி ஒரு நிர நல்ல ஜஸ்டிஸ் வரணும்.
ம் ம்
அந்த ஜஸ்டிஸ் வர்றதுக்கு எனக்கு யார் உதவி செய்கிறார்களோ, யார் எனக்கு தோழமையாக நிற்கிறார்களோ அவர்களோடு நான் பயணிப்பதில் தவறு இல்லை.
ம் ம்
ஏன்னா இங்க எதுவுமே மக்களுக்கு ஆதரவாகத்தான் அரசியலுக்கு வந்திருக்கிறேனே தவிர, மக்களுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு, அந்த பிரச்சனைக்கு யார் எனக்கு துணையாக நிற்கிறார்களோ, ஒருவேளை டிஎம்கே வந்து உண்மையை எடுத்துட்டு வருதுன்னு வச்சுக்கோ, சும்மா இப்படியும் பேசுவோம், அந்த டிஎம்கே கூட விசுவாசமா கூட்டணி வச்சாலும் தப்பு இல்லை, அவங்களுக்கு ஃபேவரா இருந்தாலும் தப்பு இல்லை.
ம் ம்
ஏன்னா இறந்த நாற்பத்தி ஒரு உயிர்களுக்கு இப்ப விஜய் சார் வந்து ஏதோ ஒரு வகையில் கமிட்டட் ஆயிட்டார்
இல்லைங்க, பிஜேபியால் தான் அவர் இறக்கி விடப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறதுல இன்னும் தெளிவா இருக்கிறாங்க. அதுக்கு என்ன ஒரு பதில் சொல்ல கேட்குறீங்க?
சார். இங்க அதான் சார் இப்ப நான் சொல்ல நினைச்சதை இவங்க சொல்லிட்டாங்க. ஏற்கனவே டிஎம்கே வந்து அவ்வளோ க்ளோஸா வாஜ்பாய் கூட இருந்திருக்காரு இல்லையா, கிட்டத்தட்ட சரியான போஸ்ட் எல்லாம் கேட்டு வாங்கியிருக்காங்க.
ம் ம் ம்
அதனால இவர்களுக்கு டிஎம்கேன்றது ரொம்ப ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ற ஒரு கட்சி.
ம்
அதே ஸ்மார்ட்டை இப்போ வந்து பிஜேபி ஆகட்டும் ஏடிஎம்கே ஆகட்டும் நகர்த்துறதுல தப்பு இல்லை.
ம்
அவங்க வந்து இப்படி சார் இந்த சூழ்நிலை நடந்துருச்சு சார், இப்போ திரு விஜய் அவர்களுக்கு நியாயம் வேணும் சார், அந்த நியாயம் உச்ச நீதிமன்றமா நடக்க வந்துருச்சுன்னு வச்சுங்க சார்.
ம் ம் ம்
அந்த உச்ச நீதிமன்றத்தை தொடர்ந்து பிரஷர் கொடுத்து ஒரு நியாயத்தை வாங்கி கொடுத்துட்டாங்க, குரல் கொடுத்தாங்க, தொடர்ந்து ஏடிஎம்கே குரல் கொடுக்குதுன்னு வச்சுங்க, எடப்பாடி குரல் கொடுத்துக்கிட்டே இருக்காரு, விஜய்க்கு ஆதரவாக நாங்க நிற்போம் நிற்போம் நிற்போம்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்கா எனக்கு எடப்பாடி அவர்கள் மேல
ம் இல்லை, அதை நீங்கள் சொல்லிட்டீங்க பிரவீன் காந்தி. நான் என்ன கேட்குறேன், இன்னும் கூட நீட்சியாக கேட்குறேன். சில நாட்களுக்கு முன்பா ரஜினியை வச்சு ஆன்மீக அரசியல்னு ட்ரை பண்ணி அந்த முயற்சி தோல்வி அடைஞ்சிருச்சு.
ம் ம்
இப்போ விஜயை வச்சு அதை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பேசுனாங்க.
ம்
இந்த கரூர் விஷயத்துக்கு அப்புறம், இந்த சிபிஐக்கு அப்புறம் இன்னும் தீவிரமா அதை அழுத்தமா பேச தொடங்கி இருக்கிறாங்க. அதுக்கு என்ன பதில்னு கேட்குறேன்.
இல்ல சார், காலம் தான் இப்படி ஒரு சூழ்நிலையை தெரியாம நடந்துருச்சு. இந்த நாற்பத்தோரு உயிர்கள் போனது இருக்கு இல்லையா, இப்போ இந்த உயிர்களுக்கு இப்போது திரு விஜய் அவர்கள் தன்னால முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு ஒரு ஜஸ்டிஸ் தான் சார்.
ம்
அதுக்கு எனக்கு யார் ஹெல்ப் பண்ணாலும் நான் அவங்களோட டிராவல் பண்றது தப்பு இல்லை சார். நான் தான் சார்.
பேச மாட்டேன், நான் புரிஞ்சுக்கிறேன்.
அப்போ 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 அது பிஜேபி பிஜேபி சென்ட்ரல்ல இருக்கிறதுனால இது என்னன்னா நமக்கு வந்து இந்திய தெரிய வச்சுக்காம நம்மளை உட்கார வச்சுட்டு நம்மள உட்கார வச்சதுனால நமக்கு டெல்லின்றதே நமக்கு தொலைவா எங்கேயோ இருக்க மாதிரி இருக்கு.
ம் சரி, இந்தி தெரிய வச்சா உட்கார வச்சிடலாம்.
அது இந்தியாக்குள்ள இல்லையா இருக்கிற மாதிரியே இல்லையே.
ம்
அதனால தான் ஒரு அட்வான்டேஜ் அவங்க வந்து எப்ப பார்த்தாலும் அவங்க ஓவரா இது பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
சார் நம்மளால எங்கேயுமே போய் நிக்க முடியல சார்.
ம் சரி, நன்றி.
அது ஒரு பலகீனமா நம்ம நிக்கிறோம். அதனால் எதிர்காலத்தில் அந்த கூட்டணி அமைந்தாலும் இந்த ஜஸ்டிஸ் கிடைச்சா தவறில்லை.
ம் நன்றி.